கோவை விமான நிலையம் அருகே கல்லூரி மாணவி கூட்டு பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட இடத்தில் பாஜக எம்எல்ஏ வானதி சீனிவாசன் ஆய்வு செய்தார். அது தொடர்பான காட்சிகளை முதலில் பார்ப்போம்.
வருவாங்க, இங்க வண்டியை நிறுத்திட்டு ட்ரிங்க்ஸ் பண்றது, அப்படியே போறது. ஏன்னா அந்த பக்கம் கார் நிறுத்துறதுக்கு வசதி இருக்கு அப்படிங்கறதால இந்த இடம் அந்த மாதிரி யூஸ் பண்ணிட்டு இருந்திருக்காங்க.
கூடுதல் விவரங்களை செய்தியாளர் கார்த்திகிடம் கேட்கலாம். கார்த்திக், பாஜக எம்எல்ஏ வானதி சீனிவாசன் அந்த பகுதியில் மேற்கொண்ட ஆய்வு பற்றிய விவரங்கள் என்ன?
வணக்கம். கோவை விமான நிலையம் அருகே நேற்று இரவு 11 மணி அளவில் கல்லூரி மாணவி 3 பேர் நபரால் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. இது தொடர்பாக காவல்துறை 7 தனிப்படைகள் அமைத்து விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள். இந்த சம்பவம் தொடர்பாக சமூக அமைப்புகள், பெண்கள் அமைப்புகள், குறிப்பா அரசியல் கட்சியினர் கடும் கண்டனத்தை தெரிவித்து வருகின்றனர். அதன் ஒரு பகுதியாக பாஜகவின் தேசிய மகளிர் அணி தலைவரும் தெற்கு சட்டமன்ற உறுப்பினருமான வானதி சீனிவாசன் அந்த விமான நிலையம் அருகே கூடிய அந்த பகுதி, அதாவது சம்பவம் நடைபெற்ற இடத்தை ஆய்வு மேற்கொண்டார். மேலும் இது தொடர்பாக அவருடைய கண்டனத்தையும் பதிவு செய்தார். இந்த சூழல்ல இந்த சம்பவம் தொடர்பாக காவல்துறை உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் கோரிக்கை விடுத்துள்ளார். அது மட்டும் இல்லாமல் இன்று மாலை தற்பொழுது செஞ்சிலுவை சங்கம் அருகே ஒரு கண்டன போராட்டத்தை நடத்த இருக்கிறார். அந்த போராட்டம் மகளிர் அணி சார்பாக இந்த போராட்டம் நடைபெறுகிறது. நாளை பாஜக சார்பில் அனைத்து மாவட்ட தலைநகர்களையும் இந்த கண்டன போராட்டத்தை நடத்துவதற்கு பாஜக திட்டமிட்டிருக்காங்க. கோவையை சேர்ந்த சட்டமன்ற உறுப்பினர் என்பதனாலும் கோவையில் இது போன்ற சம்பவம் நடைபெற்றது. அவர் பெரும் கண்டனத்தை தெரிவித்திருந்தார். அதன் ஒரு பகுதியாக தான் சம்பவ இடத்தில் ஆய்வு செய்து காவல்துறையிடம் இது தொடர்பாக அவருடைய கேள்விகளை கேட்டறிந்தார்.
தகவல்களுக்கு நன்றி கார்த்திக்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ QR code, இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.